ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி திமுக இளைஞர் அணியினருக்கு சமூக வலைதள பயிற்சி, இளைஞர்கள் திரளாக பங்கேற்பு. ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திமுக இளைஞர் அணியினருக்கு சமூக வலைதள பயிற்சி ஆலங்குளம் ஏஜே மகாலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இளைஞரணி மாநில துணை செயலாளரும் 8வது மண்டல பொறுப்பாளருமான IP ராஜா முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் TR Krishnaraja வரவேற்றார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வக்கீல் எம் சிவகுமார் தொகுப்புரையாற்றினார். திமுக மாணவரணி மாநில துணை செயலாளர் அமுதரசன் மற்றும் இளமாறன் ஆகியோர் சமூக வலைதள பயன்பாடு குறித்து இளைஞர்களுக்கு பயிற்சி வழங்கி சிறப்புரையாற்றினர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆலங்குளம் TK Raj நன்றி கூறினார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஐவேந்திரன் தினேஷ், சுப்பிரமணியன், முகமது, அப்துல் ரஹீம் ஆகியோர் இளைஞர்களை ஒருங்கிணைத்தனர். இந்த சமூக வலைதள பயிற்சி முகாமில் ஆலங்குளம் நகரம் ஒன்றியம், கீழப்பாவூர் ஒன்றியம், கீழப்பாவூர் பேரூர், கடையம் கிழக்கு, கடையம் மேற்கு ஒன்றியம், ஆழ்வார்குறிச்சி பேரூர், பாப்பாக்குடி ஒன்றியம், முக்கூடல் பேரூர் இளைஞர்கள் திரளாக பங்கேற்றனர். இந்த பயிற்சியின் முடிவில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சமூக வலைதள பயிற்சியில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அனைவருக்கும் சீல்டு வழங்கினார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து, முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், கடையம் ஒன்றிய செயலாளர்கள் மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், மாவட்ட பிரதிநிதி வாசு மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி திமுக முக்கிய நிர்வாகிகள் சமூக வலைதள பயிற்சியில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.